உலகையே அதிர வைத்த கேள்வி, ரஷ்யா ஏன் உக்ரைனை தாக்கியது? எங்கள் வீடியோவை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு கொடுங்கள். ரஷ்யா உலகின் மிகப்பெரிய நாடு, சக்தி வாய்ந்த படைகளுடன். உக்ரைன் வளமிக்க நிலம், ஆனால் அண்டை நாடுகளின் அழுத்தத்தில் சிக்கியிருந்தது. சோவியத் யூனியன் சிதைந்ததும் உக்ரைன் தனிநாடாக ஆனது. ஆனால் ரஷ்யா அதை தனது குடும்பத்தின் ஓர் அங்கமாகவே எண்ணியது. உக்ரைன் மேற்கு நாடுகளுடன் நட்பை வளர்க்கத் தொடங்கியது. அது ரஷ்யாவுக்கு பெரும் அச்சமாக மாறியது. உக்ரைன் NATO வில் சேர்ந்தால் ரஷ்யாவின் எல்லை நேரடியாக ஆபத்தில். இதனால் ரஷ்யா கடுமையான எச்சரிக்கைகள் விடுத்தது. ஆனால் உக்ரைன் தனது பாதையை தொடர்ந்தது. இறுதியாக இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் ரஷ்யா திடீரென படையெடுத்தது. டாங்குகள், ஏவுகணைகள், ஆயிரக்கணக்கான படைகள் உக்ரைன் எல்லைக்குள் நுழைந்தன. உலகம் அதிர்ச்சியடைந்தது. ஆனால் உக்ரைன் மக்களும் கைவிடவில்லை. தங்கள் நாட்டை காப்பாற்ற எழுந்தனர். Zelensky நடிகராக இருந்தவர் போரின் நேரத்தில் உலகம் கண்ட வலிமையான தலைவராக மாறினார். உலக நாடுகள் உக்ரைனுக்கு ஆயுதங்களையும் உதவிகளையும் அனுப்பின. ஆனால் ரஷ்யா எளிதில் பின்வாங்கவில்லை. ஒரு பக்கம் கடுமையான போராட்டம், மறுபக்கம் பொதுமக்களின் துயரம். இரு நாடுகளும் பெரும் இழப்புகளை சந்தித்தன. நகரங்கள் இடிந்து விழுந்தன. மில்லியன் கணக்கான மக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேறினர். குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் யாரும் விலகவில்லை. ஆனால் உக்ரைனின் உறுதியான போராட்டம் உலகையே ஆச்சரியப்படுத்தியது. ரஷ்யாவின் சக்தியை எதிர்கொண்ட சிறிய நாடு. இது சாதாரண போர் அல்ல, உலக அரசியலின் பெரும் திருப்பம். ஒவ்வொரு நாளும் புதிய தாக்குதல்கள், புதிய பதிலடி. முடிவில்லா யுத்தம் போலவே தொடர்கிறது. இப்பொழுது கேள்வி, யார் வெல்லப் போகிறார்கள்? அல்லது இந்த யுத்தம் உலகையே மாற்றிவிடுமா? முடிவு தெரியவில்லை. ஆனால் வரலாற்றை இந்த யுத்தம் என்றும் மாற்றிவிட்டது.